Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ இந்த கொத்து கொத்தான கருகாப்பிள்ளை உருகி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஹெல்த்தியான உணவு.
நம்ம வந்து கருகாப்பில் எல்லாத்துலேயும் போட்டு தாளிப்போம், அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம். இப்போ இதில் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி இதில் சட்னி ஆட்ட போகிறோம். பாருங்கள், ஒரு கி ஒரு கைப்பிடி அளவு
வரமிளகாய் ஆறு, ஆனியன் ஒரு பத்து பதினஞ்சு ஆனியன்,
ஆனியன், இஞ்சி கொஞ்சம் ஒரு துண்டு,
இரண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இரண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு,
ஒரு நான்கு டேபிள் ஸ்பூன்
தேங்காய்ப்பூ,
ஆயில், கருகாப்பில்.
ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி இதையெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதையெல்லாம் ஃப்ரை பண்ணி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த அளவுகள் வைத்து நீங்களும் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் கலர் மாறி ப்ரௌன் கலர் வருது. இந்த இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருகாப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதும் பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஆயில் பத்தாத மாதிரி தெரிஞ்சால் இந்த மாதிரி எல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மறுபடி ஆயில் விட்டு அது ஹீட் ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் தள்ளி விட்டோம்னா அப்புறம் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும், பச்சை வாசம் இல்லாமல். இஞ்சி ரெண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்குங்க. புளி ஒரு ஒரு சின்ன வெங்காயம் அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். பாருங்கள், புளி போட்டாச்சு. இப்போ நான்கு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. மணம் வர்ற அளவுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும்.
இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாங்க.
சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது தோசைக்கு, அப்புறம் வந்து இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க.
ரைஸுக்கு எல்லாமே காம்பினேஷன் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி தாளிச்சிடலாம். கடுகு, கருகாப்பில், ஒரு நான்கு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாங்க.
இப்போ தாளிப்பு போட்டாச்சுங்களா. இப்போ நாலு கருகாப்பில் போட்டு நம்ம அந்த சட்னியில் எடுத்து ஊற்றிடலாங்க.
நம்ம செஞ்ச டிஷ் வந்து என்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அது இதே அளவுகள் வைத்து செய்யுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லது சப் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். Okay friends, thank you friends.